ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் நிறைய பேர் வந்து எனக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸ் போடுங்கக்கா போடுங்கக்கான்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணியாச்சு. கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆடி ஆஃபர் இன்னும் இன்னும் டூ டேஸ் மட்டும்தான் இருக்குது. மெகா சேல்ஸ் நடக்க போகுது. அதோட ஸ்டார்ட் அப் தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, சரிங்களா? லைட் வெயிட்டில் உங்களுக்கு வந்து காப்பர் ஜரியில் வரக்கூடிய ஒரு பட்டு சாரீ தான். இதெல்லாமே பாருங்கள். ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும்தாங்க. நீங்கள் எந்த புடவை எடுத்துக்கிட்டாலும் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும்தாங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, பல்காக இருக்குது. நீங்கள் எவ்வளோ கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் கேட்டாலுமே இருக்குதுன்னாங்க. ஏன்னா நமக்கு ஆடி சேலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இதுலேருந்து ஒரு சில க சாரீ வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆன்லைன் வந்து உங்ககிட்ட கிடையாது, டேரெக்டாக விசிட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களாம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் வந்து ஷாப்பை டேரெக்டாக தான் விசிட் பண்ணி ஆகணும். பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். ப்ளைன் ப்ளவுஸில் உங்களுக்கு பார்டரோடு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுங்கிறனால இடையில இடையில உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கும் போது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கோயம்புத்தூரில் உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் நீங்கள் அவங்கள கூட வாங்கி தர சொல்லலாம். நிறைய பேர் நீங்களே வாங்கி தரீங்களாக்காலாம் கேட்குறீங்க. எனக்கு அந்தளவுக்கு டைமும் கிடையாது. அதனால் வந்து உங்களோட ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பே பண்ணி கூட வாங்கி தர சொல்லுங்கள், அனுப்ப சொல்லுங்கள். ரொம்பவுமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ப பல்காக வந்து, அதாவது பல்கானா யூனிஃபார்மாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இதில் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுங்கிறனால இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷன், அப்புறம் வந்து குரூப் சாரீ, நிறைய பேர் ஒரே கலரில் எனக்கு ஒரு பத்து சாரீ பதினஞ்சு சாரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. இந்த கலர் காம்பினேஷனுமே பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வீடியோவில் சஃபுல்லாக தான் கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்க போகிறேன். ஏன்னா வந்து இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு வீடியோலையுமே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கலெக்ஷன்ஸை வந்து ஒட்டுக்காவே ஷேர் பண்ணிடுவேன், என்னென்ன ஃபேப்ரிக்கில் இருக்குது அப்படிங்கிறதையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிரேப் சில்க்கு, சரிங்களா? இந்த கிரேப்லேயும் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிஃபான் சாரீ. இது வந்து ஒரு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த பொண்ணு அவங்கள காமிக்க சொன்னேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இதை லைக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் இதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. த்ரீ டுவெண்ட்டி மட்டும்தாங்க, ஆஃபர் ப்ரைஸ் தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்ட்டு, இந்த கலரு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது மேம் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது கலர் அறுபது கலருக்கு மேலேயே இருக்கும், நான் சொல்கிறது கம்மி தான் அப்படின்னாங்க. அதில் பார்க்கும்போதே கலர் பாருங்கள், எல்லாமே டார்க் ஷேடு நிறைய இருக்குது. நீங்கள் லைட் ஷேடில் வேணுனாலும் இருக்குது. ஆனால் அந்த சாரியை நம்ம டார்க் ஷேடில் கட்டினா தான் அது ஒரு அழகு. பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இது வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த சாரீ ஒன்றுமே ஆகாது. அயனிங் தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. அழகாக நீங்கள் ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டீங்க, ஒர்க் பாருங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். செம்ம குவாலிட்டியான ஒரு சாரீ தான் இது. இதில் இந்த மாதிரி நிறைய சாரீஸ் வந்து இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன், சரிங்களா? என்னென்ன ஃபேப்ரிக்கில் இருக்குது அப்படிங்கிறது, என்னென்ன டிசைன்ஸ், அதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது, பல்க் ஸ்டாக் இருக்குதா இல்லை கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம என்ன வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனும் வரும். செம செமையான கலெக்ஷன்ஸும் நீங்களும் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆடி ஆஃபரில் தரமான ஒரு வீடியோலாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் கலர் எனக்கு வந்து கலர் எல்லா கலருமே ரொம்ப பிடிச்சது. அது நம்ம க்ரீனை வந்து காமிச்சிட்டா நம்மளுக்கு பிடிக்காமையா இருக்கும். செம்ம கலரு க்ரீனு. இதெல்லாம் நம்ம பார்க்க பார்க்கவே நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம கிரேப் சில்கில் பார்க்கலாம். இந்த கிரேப் சில்க் வந்து எப்பா இதுக்குன்னு தனி ஃபாலோவர்ஸே இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ பிடிக்குதுங்க எல்லாருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ஷைனு, அந்த ஷைனுக்காகவே எல்லாருமே வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்டர் உங்களுக்கு டபுள் சைடு வந்து பார்டரோடு வந்துடும். பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே அந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஏன்னா இந்த ரேட்டு பாருங்கள், உண்மையாகவேங்க இங்கே கிடைக்கிற மாதிரியான ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியவே முடியாது. அது சேலஞ்சிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக வந்து சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. கலெக்ஷன்ஸும் வேறு லெவலில் மாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பட்டு சாரீ எடுத்தால் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்குது. நிறைய பேர் சூப்பராக இருக்குது உண்மையாகவேங்க. இந்த ஷாப் வந்து கோயம்புத்தூருக்கு வந்தது அவ்வளோ இதாக இருக்குது அப்படி சொல்லிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஒன்ஸ் வரணும்னு உங்களுக்கே ஆசை இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா வாங்க சிவா டெக்ஸ்டைல்ஸு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன பட்ஜெட்குள்ளே எதிர்பார்க்குறீங்களோ அந்த பட்ஜெட்குள்ளே நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். பாருங்கள், கிரேப்பில் அப்படி கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க. எல்லாத்துலேயும் வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். கான்ட்ராஸ்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து வந்துடும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இதுலேயும் நம்ம பார்த்தோம். எது எடுத்தாலுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. எல்லா ரேஞ்சஸ்லேயுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். நம்ம இந்த சாரியோடு நம்ம வீடியோ முடிக்க போகிறது கிடையாது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம பேக் சைட் போயிடலாம். அங்கேயும் வேறு வேறு ரேட்லலாம் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம இந்த செக்ஷனுக்குள்ளே வரும்போதேமும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அம்மா பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஆப்போசிட்டில் நடந்து போகிறாங்களே அந்த அம்மா தான். அவங்க வந்து செலெக்ஷன் வந்து பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் அவங்க எதை எடுக்கணும்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மக்கிட்டே வந்து கேட்டாங்க, எதுக்குன்னு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதில் ஒரு கலர் பிடிச்சது, நான் அதை காமிக்கிறேன். அந்த மாதிரி லாஸ்ட்டு இந்த வீடியோட லாஸ்ட்டே வந்து அந்த அம்மாவை காமிச்சிருப்பேன், பார்க்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கலரு. என்ன சொல்கிறது, இதில் கலர் நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. அந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு சாரி எடுத்துகிட்டு பீச் கலர் ஒன்று, காஃபி பொடி கலர் ஒன்று, எது நல்லாயிருக்குன்னு கேட்டாங்க. எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா காஃபி பொடி கலரு. அதுக்குள்ளே அந்த அண்ணா காமிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே சொல்லுங்கள், இந்த காஃபி பொடி கலர் தானே நல்லா இருக்குது. இது பாருங்கள், இது வந்து அந்த ப்ராசா சாரி மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து துணி பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஷிஃபான் துணி தான், பூனம் ஷிஃபான் அந்த மாதிரி தான் வருது. கலர் காம்பினேஷன் வேறு லெவல். இந்த உங்களுக்கு அந்த ஸ்கை ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எடுப்பாக இருந்துச்சு. அந்த பீச் கலருக்கும் அந்த ஸ்கை ப்ளூக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இந்த அம்மா வந்து ரெண்டு சாரி எடுத்து வச்சு கன்ஃபியூசன்லேயே நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த காஃபி பொடி கலர். அவங்களுக்கு வந்து அதுதான் எடுப்பாக இருந்துச்சு. அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப நேரமாக என்ன என்ன கண்ணு நல்லா இருக்குதா நல்லா இருக்குதுன்னு கேட்டாங்க. நல்லா இருக்குதுமா, இங்கே சிவா டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாரீஸ் வந்து எது சூஸ் பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் நாங்கள் இங்கே தான் வந்துட்ருக்கோம்னு சொன்னாங்க. உண்மையாவேங்க அப்படியே ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வீடியோ எடுக்கும்போது. அப்படியே நம்ம வந்து சாரீஸ் ஒவ்வொன்றா பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஷாப்பில் வந்து டேரெக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையவே கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம வந்து மென்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கீ கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது வந்து என்கொயரி நம்பர். ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது கேட்கணும், டவுட் இருக்குது, இல்லாட்டி வெளியூர்லேருந்து வரீங்க, ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய அதிரடியான ஆஃபர்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நான் சொன்ன மாதிரி ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. லைக் கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது நம்ம அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு டான் டான்னு நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் நம்மளோட சர்ச்சே பண்ண வேண்டாம், முன்னாடியே வந்துடும். நம்ம எந்த வீடியோ போட்டாலுமே நீங்கள் உடனுக்குடனே பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம் இன்றைக்கி வீடியோவில். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், இது நல் நல்லாவே இருந்துச்சு. இது வந்து கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தாங்க. உண்மையாகவே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருந்தாங்க. உண்மையாவேங்க மனசார சொல்கிறேன், மற்ற ஷாப்பை நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு Shiva Textiles வாங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஆயிரரூபா கொண்டு வந்தாலே ஒரு அஞ்சாறு சாரீ எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு தான் உங்களுக்கு ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். கலெக்ஷன்ஸும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா ரெண்டு சாரியை விட்டுட்டு மூணாவதாக ஒரு சாரியை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த ரெண்டையும் வச்சுட்டு இது எடுத்துக்கோங்கம்மான்னு சொன்னேன். அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேசின சந்தோஷத்தோட நானும் ஹாப்பி ஆகிட்டேன். இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் சந்திக்கலாம். Bye friends.